Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளை உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர், நன்மை செய்கிறவர், நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறவர். காரணம், அவர் நம்மை நேசிக்கிறார். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்கள் சூழ்நிலையை மாற்றப் போகிறார். உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கப் போகிறார். நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற காத்திருக்கிற காரியங்கள் மத்தியிலே போராடுகிற தடைகளெல்லாம் நீக்கப் போகிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்குள் இருக்கிற சில சூழ்நிலைகளை மாற்றி நம்மை விடுவிக்கப் போகிறார். ஆமென். உங்களுக்காக நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிலை நிற்கக்கூடிய கர்த்தருடைய யோசனையை நாம் இன்றைக்கு தேட வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய யோசனைகள் அநேகமாய் இருக்கலாம். அது பாதைகளை மாற்றிவிடலாம், தேவ சித்தத்துக்கு விரோதமாய் தூண்டிவிடலாம், தேவனை விட்டு தூரமாய் போகும்படி பின்மாற்றத்துக்குள் கொண்டு போய் விடலாம். காரணம், மனுஷன் மாறுகிறவன், மனுஷன் வேஷமாய் தெரிகிறான், மனுஷன் பொய்யன் என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷன் மாறுபடுகிறவனாய் இருக்கிறான். ஆனால் தேவன் அப்படியல்ல. பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. ஆண்டவரிடத்தில் நாம் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய காரியங்கள், நம்முடைய பிரச்சனை, நம்முடைய சூழ்நிலைகள் நடுவில் நாம் குழப்பமாக முடியாது. காரணம், தேவன் ஆலோசனை கர்த்தராயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய யோசனைக்கு நாம் காத்திருக்க வேண்டும். அவர் சமூகத்திலே அமர்ந்து அவருடைய வேதத்தின்படி நாம் கேட்க வேண்டும். அவருடைய வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் ஆலோசனை கொடுப்பார். உங்கள் பிள்ளைகள் காரியம், குடும்ப காரியம், உங்கள் பிள்ளைகளுக்கான ஒரு ஏற்ற துணையின் காரியம், வேலை, சம்பாத்தியம், நீங்கள் புதிதாய் ஆரம்பிக்க போகிற அல்லது ஆரம்பித்திருக்கிற வியாபாரங்கள், தொழில்கள், உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும், குறிப்பாக உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம், சபை ஐக்கியம், ஆண்டவருடைய காரியத்தை எல்லாத்தையும் அமர்ந்திருந்து ஆலோசனை கேளுங்கள். காரணம் என்ன? இன்றைக்கு பிசாசு அநேகரை துராலோசனையில் நடத்துகிறான், குழப்பத்தையும் வேதனையை கொண்டு வருகிறான், பிரச்சனை உண்டு பண்ணுகிறான், சமாதானத்தை குலைக்கிறான், கடனை கொண்டு வந்து ஏன் இப்படி எனக்கு கடன் என்று பேச வைக்கிறான். ஆனால் கடன் வாங்குவதற்கு முன்பாக ஆண்டவரிடத்திலே நாம் பேசுவதில்லை, ஆண்டவரிடத்திலே நாம் கேட்பதில்லை. இப்பொழுது ஜெபிக்கப் போகிறோம். உங்கள் காரியத்திலிருந்து விடுவித்து உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நீங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். இதுவரைக்கும் உங்களுடைய சுய முடிவு, சுய எண்ணங்கள், சுய யோசனைகளை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்கள். மனம் திரும்புங்கள், தேவன் உங்களை விடுவிப்பார். பரலோக பிதாவே, நல் ஆலோசனை கொடுக்கிற கர்த்தாவே, ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்கள் சிந்தைகள் அநேகமாக இருந்தாலும் நீர் உம்முடைய யோசனையிலே ஆசீர்வதிக்கிற தேவன் என்று வேதத்திலே பார்க்கிறோம். நீர் கொடுக்கிற ஆலோசனை கேட்ட தாவீதுக்கு ஜெயம் கொடுத்தீர், தானியேலுக்கு ஜெயம் கொடுத்து சிங்ககபிலிருந்து விடுவித்தீரப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஜனத்துக்கு ஆலோசனை கொடுத்து ஆண்டவரே நீர் தாமே நல்வழியிலே நடத்தினீரப்பா. இப்ப ஜெபிக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு நல் ஆலோசனை கர்த்தர் வெளிப்பட்டு இவர்கள் குழப்பங்களை சத்துரு கொண்டு வந்த போராட்டங்களிலிருந்து விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளுக்கு நல்ல ஸ்திரமான யோசனை கொடுத்து மாம்ச எண்ணங்கள், போராட்டமான எண்ணங்கள், பாவ எண்ணங்கள், தவறான சூழ்நிலைக்கு கொண்டு போகிற எண்ணங்கள், யோசனைகள் இவற்றிலிருந்து விடுவித்து தேவனுடைய யோசனையிலே நிலை நிற்கும்படி ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறேனப்பா. கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளிலிருந்து எல்லா விதமான மாம்ச எண்ணங்களை விலக்கி விடுவித்து, சிக்க வைத்து கொண்டிருக்கிற சிக்கியிருக்கிற பிரச்சனையிலிருந்து விடுவித்து நல்ல ஆலோசனை வேதத்தின்படி கொடுத்து அமர்ந்திருந்து ஜெபித்து ஆலோசனை கேட்டு விடுதலையாக்குகிறவர்களாய் மாற்றுவீராக. காரியங்களை வாய்க்க பண்ணும், ஜெயம் தாரும். வேலை சம்பாத்தியங்களிலே உயர்வு இருக்கட்டும். ஆண்டவரே, நல் ஆலோசனை கேட்டு வியாதி பிரச்சனை போராட்டத்திலிருந்து விடுதலை ஆகட்டும். கிருபை மறைக்கட்டும், ஜெயம் தாரும். கல்வாரி சிலுவை நோக்கி பார்த்து எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருடைய யோசனையே நமக்குள் நிலை நிற்கும். நாம் கர்த்தர் பாதத்திலே அமர்ந்து தேடுவோம். ஆமென்.